இப்போ மே 18 வரைக்குமே உங்களுடைய ராசிக்குள்ள மீனத்துக்குள்ளே தான் ஒரு பெரிய கிரக கூட்டமே இருக்குது. கேது உட்கார்ந்துருக்கிற இடம் தான் வந்து நம்மளுடைய கடமைகள், நாம் செய்ய தவறிய கடமைகள். போன ஜென்மத்தில் இதெல்லாம் செய்யாமல் நம்ம சொல்கிறோம்ல, விட்ட குறை தொட்ட குறை என்னமோ நான் பாக்கி வச்சுட்டேன்னு, அது வந்து கேது பகவான். உங்களுடைய தொழில் ஸ்தானத்தின் மேலே அவருடைய பார்வை படும்போது என்ன பண்ணுவார், ஜீவனத்துக்கு எதையோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்க வைப்பார் உங்களை. வாழ்க்கை துணையோட விஷயங்கள்லையும் கொஞ்சம் உங்களுக்கும் அவங்களுக்குமான ஒரு அந்த புரிதல் வந்து கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு கேப் விழுற மாதிரி இருக்கும். ஸ்ரீ குருபியோ நமஹ. இது முத்துக்காளி jothidam. நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த ராகுகேது பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதி நடக்க இருக்கு. அதற்கு மீன ராசி மீன லக்னக்காரர்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ மீன ராசி மீன லக்னத்திற்கு வந்து ஏழரை சனி காலம் நடந்துட்டுருக்கு. ஜென்ம சனியாக உங்கள் ராசி லக்னத்திற்குள்ளேயே சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்குது. இப்போ மார்ச் மாதம் தான் சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. இப்போ மே 18 வரைக்குமே உங்களுடைய ராசிக்குள்ள மீனத்துக்குள்ளே தான் ஒரு பெரிய கிரக கூட்டமே இருக்குது. 6 கிரகங்கள், 5 கிரகங்கள், 4 கிரகங்கள் அப்படின்னுட்டு மீன ராசிக்குள்ளே தான் எல்லா கிரகங்களும் அணிவகுத்து இருக்குது. இப்போ என்ன ஆகும்னா கிரக யுத்தம்னு சொல்லுவோம் நம்ம. மீன ராசியில வந்து சுக்கிரன் உச்சமாவார், புதன் நீச்சமாவார். அது தவிர உங்களுடைய ராசி அதிபதி குரு இப்போ எங்கே இருக்காருன்னா 3ஆம் இடத்துல இருக்கார். அப்போ ரிஷபத்தில் இருக்கக்கூடிய ரிஷபத்துக்கு அதிபதியான சுக்கிரனும் உங்களுடைய ராசி அதிபதியான குருவும் பரிவர்த்தனா யோகத்தில் இருக்காங்க. மீன ராசிக்கு வந்து ஒரு வகையில் கெடுபலன்கள் நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு ஆறுதலாக ஒரு சில விஷயங்களும் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போது மீன ராசிக்கு வந்து இப்போது ராகு பகவான் வந்து உங்கள் லக்னம் ராசிக்குள்ளேயே இருக்கிறவர் வந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய 12ஆம் இடமான சனி பகவானது வீடான கும்பத்துக்குள்ளே போகிறார். ராகு வந்து எப்பயுமே சனியை போல பலன் கொடுக்கக்கூடியவர். சனி வந்து உங்களுக்கு யாருன்னா லாபஸ்தானாதிபதியும் அவர் தான், விரையாதிபதியும் அவர் தான். 11, 12 ரெண்டு இடத்த அவர் கையில் வச்சுட்டு இருக்கார். இப்போ என்ன ஆகும், ஜாதகரே வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தையும் நீங்களே விரயமாக்குவீங்க. அதே போல் உங்களுடைய விரையாதிபதி வந்து விரயஸ்தானத்திலே உட்கார்ந்துட்டு இருக்கிற கணக்கு. ஏன்னா ராகு அங்கே இருக்கார் இல்லையா, இப்போ சனியை போல் அவர் பலன் கொடுப்பார். அப்போது ஜாதகருடைய எல்லா எண்ண ஓட்டங்களும் சரி, அவருடைய செயல்பாடுகளும் சரி, எதை நோக்கி இருக்கும் அப்படின்னா, எப்படி வருமானம் நமக்கு வரும், அந்த விரயங்களை எப்படி சமாளிக்கலாம், இந்த செலவுகளை கட்டுப்படுத்துறதுல தான் ஜாதகருடைய அவருடைய எண்ணமும் செயல்பாடும் எல்லாமே அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இது வந்து ரொம்ப ஒரு மனதுக்குள்ள ஒரு அழுத்தத்தை தரக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே ஜென்மசனி காலம்தான் வந்து ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எப்போ ரொம்ப மோசமாக நான் வந்து ஏன் இந்த வாழ்க்கைன்னு வெறுத்து போன நிலைமை எப்போன்னு கேட்டால், அந்த கேது தசை வந்து பயங்கரமான மன அழுத்தத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் சனி பகவானுடைய ஜென்ம சனி காலம். இதுதான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப டாப்புன்னு இருக்குது. மற்றதெல்லாமும் இருக்குது, நம்மளுடைய அஷ்டமாதிபதி எல்லாமே இருக்குது. ஆனால் இது இன்வேரியபிளி எல்லாருக்குமே இது வந்து ஒரு மனதில் ஒரு அழுத்தத்தையும் கலக்கத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். நம்ம ரொம்ப சில சமயம் ஏன் தான் இருக்கோமோன்னு கூனி குறுகி ஃபீல் பண்ணுற நிலைமையை கூட கொடுத்துருவார். அப்போது இது எல்லாமே, இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒரு பதில் மனிதனுக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய கர்மாங்கிறதாக தான் பதிலாக இருக்கும். அதை நம்ம ஈஸியாக சொல்லி கடந்து போயிடுறோங்கிறதான்னா கிடையாது. ஏன்னா சனி பகவான் வந்து நம்மளுடைய ராசிக்குள்ளேயே அவர் பிரவேசம் பண்ணுற அந்த 2.5 வருடங்கள் நமக்கு வாழ்க்கையுடைய பாடங்களை சொல்லி கொடுத்துட்டு போகிறார். ராகுவும் தான் மெயினாக அந்த கர்மா என்னன்னு சொல்லக்கூடியவர் ராகு தான். ஏன்னு கேட்டால் ராகு வந்து போககாரகன். எதெல்லாம் அனுபவிக்கணும்னு நம்ம வச்சுட்டு பிறந்தோமோ மிச்சம் வச்சுட்டு அதெல்லாம் ராகு, அந்த பாவகம். கேது உட்கார்ந்துருக்கிற இடம் தான் வந்து நம்மளுடைய கடமைகள், நாம் செய்ய தவறிய கடமைகள். போன ஜென்மத்தில் இதெல்லாம் செய்யாமல் நம்ம சொல்கிறோம்ல, விட்ட குறை தொட்ட குறை என்னமோ நான் பாக்கி வச்சுட்டேன்னு, அது வந்து கேது பகவான். நம்மளுடைய ஜாதகத்தில் எங்கள் லக்னத்திலிருந்து எத்தனாவது இடத்துல அவர் உட்கார்ந்துருக்காரோ அந்த பாவகம் இது இரண்டையும் சுட்டி காட்டும். லக்னங்கிறது நமக்கு விதிச்சது, இப்படிதான் போகும் வாழ்க்கைங்கிற மாதிரி. ஆனால் சந்திரன் இருக்கிற இடம் வந்து மதி என்ன செய்யும், அதை வந்து அப்பப்போ இருக்கக்கூடிய அந்த கிரகங்களினுடைய நகர்வு மூலமாக நமக்கு அதை மாற்றிக்கணுங்கிற பிராப்தம் இருந்ததுன்னா தெய்வ அனுகிரகத்தையும் நம்ம வேண்டது மூலமாக அதை நம்மளால் ஓரளவு கட்டுப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ இந்த ராகு 12ல் உட்காந்து ஏன் இவ்வளோ தத்துவார்த்தமாக இந்த மாதிரி ஏன் சொல்லிட்டு இருக்கேன்னா, ஜென்மசனி நடக்கிற காலம் சனி பகவான் கொடுக்குற பலன்கள் தான் மேலோங்கி இருக்கும். அப்போது அவரை மிஞ்சி எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவர் நீதிமான், அவர் தான் இருக்கிறதுலே சுப்ரீம் ஜட்ஜு அவர் தான், அவருக்கு மேலே ஒரு விஷயமே கிடையாது. அப்போ அவர் கொடுக்குற அந்த தீர்ப்பை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு தானே ஆகணும். அதை ஓவர் ரூல் பண்ணிட்டு சொல்கிறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது இல்லையா? அது மாதிரி நம்மளுடைய கர்ம பலன்களை இந்த 2.5 வருஷம் அனுபவிக்கணும். ஆனால் அதே நேரத்தில் அப்போ மனுஷன் முயற்சிக்கு பலன் இல்லையா, நம்ம எதுவுமே செய்ய முடியாதானா கிடையாது. குரு பார்வை எங்கே படுறது? அப்போது இப்போ மீனராசிக்காரர்கள் என்ன செய்யணும்னா, உங்களுக்கு ஏதாவது பிரயாணங்கள் இருக்குது, வெளிநாட்டில் போய் தான் நீங்கள் வேலை செய்யணும், இருக்கிற இடம் மாறணும்னா அந்த சேஞ்ச் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. மேஷராசிக்கு என்ன சொன்னோமோ அதே தான். ஏன்னா உங்களுடைய ராசிக்குள்ளேயே சனி உட்காரும்போது என்ன பண்ணுவார்னா உடம்பையும் மனசையும் போட்டு அலக்கழிப்பார், இதுவா அதுவான்னு அலக்கழிச்சுட்டே இருப்பார். அப்போ 12ல் ராகு இருக்கும்போது என்ன செய்வார், உங்களுடைய பிரயாணங்களை அதிகப்படுத்துவார், உங்களை வந்து எதையாவது நோக்கி ஓட வச்சுட்டே இருப்பார். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களை வந்து ஆக்டிவாக வச்சுட்டு ஏதோ ஒரு வேலையில் உங்களை இன்வால்வ் பண்ணிக்கோங்க. அப்போ நீங்கள் அதன் மூலமாக உங்களுடைய ஒரு சுப பலன்களை ஓரளவு வாங்கிக்க முடியும். ஆனால் நிறைய பேருக்கு நீங்கள் நோட்டீஸ் பண்ணி பாருங்கள், வெளிநாட்டில் போய் அங்கேருந்து வேலை செய்கிறவங்க ஓரளவு தப்பிச்சுப்பாங்க. அந்த உள்ளூருக்குள்ளேயே நம்ம பூர்வீகத்துக்குள்ளேயே சுற்றின்னு இருக்கோம் அப்படின்னா அவங்க கொஞ்சம் மோசமாக அடிப்படுவாங்க. குருவுடைய பார்வை 12ஆம் இடத்திற்கு வரும்போது என்ன பண்ணுவார்னா உங்களுடைய செலவுகளை கொஞ்சம் சுப செலவுகளாக அவர் மாற்றி கொடுப்பார். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, குரு இப்போ உங்களுடைய ராசிக்கு 3லேருந்து 4க்கு மாறப்போகிறார். இப்போ இந்த குரு பெயர்ச்சி ராகுகேது பயிற்சி எல்லாமே அடுத்தடுத்து வர்றது வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் மீன ராசிக்கு. ஏன்னா 3ல் குரு இருக்கும்போது பார்வை பலன் உண்டு அப்படின்னாலுமே 3ஆம் இடம் பாதி மறைவு ஸ்தானம்னு சொல்கிறோம். ஆனால் குரு பகவான் வந்து உங்களுக்கு யாருக்கு உண்டானவர், லக்னாதிபதியும் தசம கேந்திரத்துக்கு அதிபதியும் அவர் தான். 2 கேந்திரங்களை அவர் தான் கையில் வச்சுட்டு இருக்கார் இல்லையா?
அப்போது அவர் வந்து போய் 4ஆம் இடத்துல அவர் இன்னொரு கேந்திரத்தில் தான் போய் உட்கார்றார். அவருடைய பார்வை பலன் ஓரளவு நம்மளை காப்பாற்றும். அப்போது எவ்வளவுதான் நீங்கள் கஷ்டப்பட்டாலும் என்ன பண்ணாலும் தொழில் ஸ்தானத்திற்கு மேலே 10ஆம் இடத்திற்கு மேலே அவருடைய பார்வைப்படும். இந்த குரு பெயர்ச்சியில் ராகுகேது பயிற்சிக்கு 4 நாள் முன்னாடியே குரு நகர்ந்து வந்துருவார் 4ஆம் இடத்திற்கு. அப்போது உங்களுடைய தொழில் ஸ்தானத்தின் மேலே அவருடைய பார்வை படும்போது என்ன பண்ணுவார், ஜீவனத்துக்கு எதையோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்க வைப்பார் உங்களை. அப்போ நீங்கள் மனம் சோர்ந்து போகாமல் உங்களுடைய தொழில் மேலே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா தொழிலுக்காக நிறைய நீங்கள் விரயம் பண்ணுற மாதிரி இருக்கும். புது புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், அதுக்கு நான் இந்த பணத்தை போடுறேன், இதுக்கு முதல் வேணும் எனக்கு, அந்த மாதிரிலாம் நீங்கள் நிறைய யோசிப்பீங்க. ஆனால் உங்களை இயங்கிக் கொண்டே இருக்க செய்வார். அப்போ 10ஆம் இடத்துக்கு அவருடைய பார்வைப்படும்போது அந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். ஏன்னா குரு வந்து 4இல் உட்கார்ந்து அவருடைய பார்வை எங்கெல்லாம் படுறது, 10லையும் படும், 8ஆம் இடத்துலையும் படும். 8ஆம் இடத்துல பண்ணும்போது என்ன பண்ணுவார், அலைச்சல், இப்போ வீணான நிறைய ஒரு எதிர்பாராத செலவுகளையும் கொடுப்பார். ஏன்னா அவர் பார்க்கறது வந்து 8ஆம் இடம்னு சொல்லும்போது அது சுக்கிரனுடைய வீடு இல்லையா? அப்போது பெண்கள் வழியில் ஏதாவது ஒரு அலைச்சல், ஆனால் அது எல்லாமே வந்து நீங்கள் உங்களுடைய குடும்பத்துக்காக நீங்கள் பண்ணுறீங்கிற மாதிரி நீங்கள் அதை எடுத்துன்னு போய்டணும். இப்போ 8ஆம் இடம்னு வரும்போது அலைச்சலை கொடுக்கும். 12ல் இருக்கிற ராகு வந்து உங்களை நிறைய ஓட வைப்பார், பொருளுக்கு பின்னாடியும் மற்ற விஷயங்களை தேடியும் ஓட வைப்பார். என்னதான் பண்ணாலும் ராத்திரி நிம்மதியாக தூக்கம் வராது, அப்படியே யோசனை போயிட்டே இருக்கும், இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு இப்படி யோசிச்சுட்டே இருப்பீங்க. ஆனால் அது எல்லாத்தையும் யோசிக்கிற அளவு செய்ய முடியலையேன்னு சொல்கிற சனி பகவான் வந்து உங்கள் லக்னத்தை உட்காந்து உங்களை அழுத்துவார். ஆனால் இது எல்லாம் மீறி உங்களுடைய ஜீவனத்துக்கு ஏதாவது நீங்கள் உங்களுக்கு பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு வழி கட்டாயமாக பிறக்கும். அப்போ 8, 10, 12ஆம் பாவங்களை இயக்குவார் குரு பகவான். அப்போ 12ல் ராகுவும் உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணிடணும், அப்போ நிறைய அலைச்சலோட வெளிநாட்டிலேயோ இல்லை வெளி ஊர்லேயோ, இப்போ ஒரு வீக்லி ஒன்ஸ் தான் ஊருக்கு நான் வர முடியும், வீட்டுக்கு வந்து பார்க்க முடியும், இல்லைன்னா 2 வீக்ஸ்க்கு ஒன்ஸ் தான் நான் வர முடியும், அப்புறம் ஃபுல்லாக என்னோடது வந்து மார்க்கெட்டிங் ஜாபாக இருக்குது, சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது, நிறைய அலைச்சலாக இருக்குது, பரவாயில்லன்னு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் உங்களுடைய ஹெல்த் மேலேயும் ஒரு கவனம் இருக்கணும். சனி பகவான் வந்து உங்களுடைய லக்னத்தில் உட்காந்துட்டு இருக்கிறதுனால உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ வாழ்க்கை துணையோட விஷயங்கள்லையும் கொஞ்சம் உங்களுக்கும் அவங்களுக்குமான ஒரு அந்த புரிதல் வந்து கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு கேப் விழுற மாதிரி இருக்கும். அவங்களோட உடம்பையும் வந்து கொஞ்சம், ஏன்னா சனி பகவான் பார்வைப்படுற இடங்களை கெடுப்பார். அப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கணவனோ மனைவியோ அவங்களுக்கு வந்து உடம்பு சம்பந்தமான சில தொந்தரவுகளை கொடுப்பார். அவங்க விஷயத்துலையும் வந்து அவங்களுக்கும் நிறைய மனக்குழப்பங்கள் இருக்கிறதோ இதெல்லாம் கொடுப்பார். ஏன்னா சனி லக்னத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கார் அப்படிங்கிறதே நம்மளையும் அழுத்தும், நம்ம அனுபவிக்கக்கூடிய சுகங்களையும் அது வந்து எப்பயுமே கெடுக்கும். அதான் லக்னத்தில் இருக்கக்கூடிய சனியுடைய மெயினான பலன். அப்போ நிறைய பேர் வந்து திருமணத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா தாமத திருமணமாக இருந்ததுன்னா எடுத்துக்கலாம் நீங்கள். ஏன்னா 5இல் குரு பகவான் உட்காரும் போது அவருடைய பார்வை பலன் மூலமாக உங்களுடைய லக்னத்தையும் ராசியும் அவர் பார்ப்பார். அப்போது வாழ்க்கைக்கு தேவையான உங்களுடைய ஜனன jathagam இருக்கு இல்லையா, அதை எடுத்து வச்சுன்னு பார்த்தீங்கன்னா அப்போ குருவுக்கு வந்து எந்தெந்த பாவகங்கள் தொடர்பு கொள்றதோ அது சம்பந்தமான சுப விஷயங்கள் நடக்கும்.
பொதுவாக வந்து 5ல் குரு இருக்கார், இல்லை 5ல் ராகு இருக்குது, அவருக்கு வந்து ஒரு திரிகோணத்தில் குருவுடைய சம்பந்தம் வருது அப்படிங்கும்போது குழந்தை பேர் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே சால்வ் ஆகும். இப்போ வந்து உங்களுடைய வாழ்க்கைக்கு மெயினாக என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு சொத்து சேர்க்கை இருக்குது, இதெல்லாம் இருக்குன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி நீங்கள் அதற்கு உண்டான முடிவுகளை எடுங்க. அதுதான் ரொம்ப ஒரு உச்சிதமான விஷயமாக இருக்கும். மற்றபடி ராகுவும் குருவும் தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ராகுவுடைய விஷயங்களை எல்லாத்தையும் அவர் அதிகப்படுத்தி கொடுப்பார். ஆனால் அதே நேரத்தில் அவர் 5க்கு மாறும்போது உங்களை லக்னத்துக்கு அவருடைய பார்வைப்படும். அப்போ வந்து என்ன ஆகும்னா மனமும் உடலும் ஓரளவு தெளிவாகும். இதுக்கு நடுவில் என்ன அப்படின்னா அதிசாரத்தில் தான் குரு வர்றார் அந்த 2 மாதத்துக்கு. அப்போ அடுத்த மே மாதம் வரைக்குமே வந்து குரு 4ஆம் இடத்துலையே இருப்பார். சனிக்கிழமை போய் கோவிலில் போய் நவகிரக சந்நிதியை சுற்றிட்டு வாங்க. இல்லைன்னா சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. சனி பகவானுடைய பிடியிலிருந்து தப்பிச்சுக்கணும்னா நம்ம யாரை பிடிக்கணும்னு கேட்டிங்கன்னா ஆஞ்சநேயரை பிடிச்சிக்கணும், நரசிம்மரை பிடிச்சிக்கணும். அதாவது நரசிம்மர் வந்து எப்படின்னா அவருக்கு வந்து நாளை என்பது நரசிம்மனுக்கு இல்லை அப்படிம்பாங்க. நீங்கள் உண்மையிலே நீங்கள் வேண்டின்னு பாருங்கள், நரசிம்மருக்கு வேண்டிண்டு ரொம்ப எதிரிகளோட தொல்லையெல்லாம் இருக்குது, என்னால் சமாளிக்கவே முடியல அப்படின்னா ஜஸ்ட்டு நரசிம்மர்கிட்ட போய் வேண்டிண்டு உங்களோடது ஆனால் உண்மையாக இருக்கணும். நம்ம சைடு நியாயம் நேர்மை நம்ம இருந்தது அப்படின்னா கட்டாயமாக அந்த தொந்தரவுகள்லேருந்து நீங்கள் படிப்படியாக வெளியில் வரலாம். இது கண்கூட அனுபவமான உண்மை இது. அதனால் நரசிம்மரை வழிபடலாம், ஹனுமான் வழிபடலாம். அப்புறம் நவகிரக சந்நிதியை சுற்றி வாங்க, சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சனிக்கிழமை கர்மாவை அனுபவிக்க தானே எல்லாருமே பிறந்திருக்கோம். அப்போ சனிக்கிழமைகளில் நம்ம போய் சிவன் கோவிலில் வழிபாடு பண்ணுறதன் மூலமாக, இல்லை ரெகுலராகவே எனக்கு போக முடியும்னா அப்படியே ஒரு நட போய் சிவனை பார்த்துட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் தொடங்குங்க. அது உங்களுடைய வாழ்நாளில் நல்ல பெரிய மாற்றங்களை உண்டாக்கும். வாழ்த்துக்கள். நன்றி.